நடிகர் வெங்கல் ராவோட சொந்த வீடு இது. இது ஆந்திராவில் இருக்குது.
சி.
இந்தாங்க சார். நன்றி சார். Thank you. இந்த வீடியோவில் வெங்கல் ராவை பற்றி மட்டும் இல்லாமல் அவரோட மனைவி, பிள்ளைகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் சார். உங்கள் மனைவி.
எங்கள் அம்மா பழசு, எங்கள் பசங்களும் பழசு, எங்கள் பொண்டாட்டி பழசு, நீ பழசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
பண்ணுறீங்க நீங்களா யோசிச்சுதான் இல்லை வடிவேல் சார் சொல்லுவாரா? வடிவேல் சார் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்காரா?
ரொம்ப மோசமான ஃபேமிலி. அந்த குளிக்கவே இல்லை, பல்லு தேக்கவே இல்லை. என்ன பண்ணுற? சாப்பிட்றது போகிறதுக்கு பண்டு பாடுறதுக்கு. ஐயா, நான் எதுவும் தப்புன்னா క్షమించయ్యా. நன்றி ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம். இப்போ மறந்து போவாத ஐயா, வணக்கம் ஐயா. எனக்கு நான் உடம்பு சரியில்லை, நீ கம்முன்னு ఉండొచ్చు, ఒక డైలాగే మాట్లాడలేకపోయావు.
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 6 ரூபாய்.
ரூபாய் மேலே போடணும் நீ.
ஆ ஆ ஆ ஆ
கட் பண்ணாதான் வேறு. வாங்க சார் சொல்லு.
வாங்க சார். நீங்கள் கிறிஸ்டினா சார்? நீங்கள்
டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா ఏ ఏ ఏ ఏ నిమిషాలు வராய்யா, ఏ நிமிஷాలు காப்பாடுறையா.
சார் உங்களோட பேரன் பேத்தி இருக்காங்கல்ல, அவங்க எதுவும் உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லையா?
வீட்டுக்கார் பேர் வெங்கல்ராவ்.
ஐயா, அது தமிழே நாங்க வெங்கல்ராவ். நான் ஆண்டவன் கொடுத்தச்சுன்னா மறுபடியும் தப்பு கண்டிப்பா வரும். நன்றி நன்றி தமிழ்நாடு மக்களுக்கு நன்றி.
பல்வேறு மொழிகளில் ஆரம்ப காலத்தில் சண்டை கலைஞராக நடித்து வந்த திரு வெங்கல் ராவ் பின்னர் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக மாறினார். குறிப்பாக இவர் வடிவேலுவுடன் வரும் காட்சிகள் எல்லாம் வித்தியாசமானதாகவும் எப்படியும் நம்மை சிரிக்க வைத்துவிடும் வகையிலும் இருக்கும். தன்னுடைய உருவத்தாலும் நடிப்பாலும் தெலுங்கு கலந்து பேசும் தன்னுடைய சுவாரஸ்யமான தனித்துவமான பேச்சாலும் பிரபலமடைந்தார். தற்போது வயதாகிவிட்டதாலும் பட வாய்ப்புகள் சரிவர கிடைக்காததாலும் ஆந்திர மாநிலம் விஜயவாடா பக்கத்தில் இருக்கும் தன்னுடைய சொந்த ஊருக்கே சென்று செட்டிலாகிவிட்டார். இந்த ஓய்வு காலத்தில் இந்த கிராமத்தில் கட்டப்பட்டிருக்கும் அவரது அழகான வீட்டில் தன் மனைவியுடன் அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இதுதான் திரு வெங்கல் ராவின் சொந்த வீடு. உள்ளே சென்று அவரை பேட்டி காணலாம்.
ఇంకేమన్నాడు అన్నావు?
மறுத்து.
బాగా మాట్లాడాను అన్న కానీ వచ్చ పంపించా. మనకి ఎందుకు కళ ఉంది కానీ సంకనైపోయింది.
உடல்நிலை சரியில்லாமலும் பண வசதி இல்லாமலும் தான் கஷ்டப்படுவதாக அவர் வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் அவருக்கு சிறிதளவு பண உதவி செய்யும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது.
ఇది చెప్పను ఇదే బాబు ఉండు ఏమని చెప్తున్నా
நீங்கள் எப்போ நடிக்க போனீங்க, எப்போ சென்னைக்கு வந்தீங்க பற்றிலாம் சொல்லுங்கள் சார்.
சார். நான் பிறந்தி வளர்ந்தி ஊரு இந்த புனாதிப்பாடு.
ம்.
இந்த புனாதிப்பாடில் நானும் எங்கள் அக்கா எங்கள் ஃபேமிலி எல்லாம் கூலி வேலை பண்ணுறேன். கூலி வேலைக்கு தான் போவோம்.
ஓஹோ.
மாமெல்லாம் படிக்கல. அம்மா அப்பா இறந்துச்சு, அம்மா வயசாகி போச்சு. மாமெல்லாம் படிக்கவே இல்லை, ஸ்கூலுக்கு அனுப்பவே இல்லை. மாமூர 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கூலி வேலைக்கு போவோம். நான் ஒரு நாள் என்ன நினச்சா, நான் மெட்ராஸுக்கு போய் நான் பயிட்டு பண்ணணும், சினிமாவில் பயிட்டு பண்ணணும் అని மனுஷர் ஆசை வந்துச்சு. மெட்ராஸுக்கு போயிட்டா. மெட்ராஸுக்கு போய் ரொம்ப நாள் கஷ்டப்படி தமிழ் வராமல், ஐயா வணக்கம் ஐயா நமஸ்காரம் ஐயா ஃபைட்டு பண்ணுற ஐயா. ஆனால் ஃபைட்டு எல்லாம் சங்கத்தில் கேட்டா, தமிழ் வருவான், துட்டு கட்ட முடியுமா, నీకు ఎవరో వయసు, నీ ఫైట్ தெரியாது, எப்படி பண்ணுற అని ரொம்ப நாள் நన్ను என்ன அந்த யூனியனில் கார்டு வாங்கிட்டேன்.
ம்.
நான் ரொம்ப நாள் மெட்ராஸில் போயிட்டு வந்துட்டேன் சார். கொஞ்ச நாள் போயிட்டேன். அப்புறம் 2 முட்டி ஒலி வந்துச்சு, கொஞ்சம் அறந்து போயிடுச்சு, தேஞ்சு போயிடுச்சு.
ம்.
அப்படி தேஞ்சு போயிருக்குதுன்னா, ஓஹோ இந்த ஃபைட்டு பண்ண முடியாதோ, இந்த ஜம்ப்பு பண்ணி இந்த ட்ரெயின் போயிட்டு குதிரை ஓட்டுறது, அங்கேருந்து ஜம்ப் பண்ணும் இங்கேருந்து ஜம்ப் பண்ணும், இது முடியாது అని சொல்லி ஒரு காமெடி போகலாம், காமெடிக்கான போகலாம்னு சொல்லி vadivelu சார் கூட போயிட்டா. அந்த vadivelu அண்ணா கூட போயிட்டு, ஐயா நான் போயிட்டு வர முடியல, காமெடிக்கு வரான். சரி வா అని சொன்னார் அவர். எனக்கு பிறந்த டேட்டெல்லாம் தெரியாது. எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஆதார் கார்டு இல்லை. அப்போ நானும் ஒரு 25இல் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அம்மா கல்யாணம் பண்ணிச்சு. இப்போ 25இல் கல்யாணம் பண்ணால் ஒரு 30 வயசில் நான் மெட்ராஸ் போயிட்டேன். 30 வயசில் ஒரு 30 வயசு నుంచి இப்போது 80 வயசு வந்துச்சு. ஃபைட்டு பண்ணி காமெடிக்கு வந்தா. அந்த டேட்டு இந்த டேட்டு எப்போ பிறந்துச்சு எனக்கு தெரியாது. பேங்க்கு புக் இல்லை,
உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டும் இல்லை?
இல்லை. இப்போதான் வாங்கிட்டா.
ம்.
இப்போ முன்னாடி ஏது இல்லை. எத்தனோ போயிட்டு வந்துட்டேன். தமிழ், தெலுங்கு, கர்நாடகா, மலையாளம், ஒரிசா, பெங்காலி, இங்கிலீஷு, ஹிந்தி ஃபைட்டு பண்ணிட்டேன்.
நிறைய படங்கள் பண்ணிட்டீங்க.
நிறைய படம் பண்ணிட்டேன். அந்த ஹீரோட பேரெல்லாம் தேவையில்லை. అన్నీ பண்ணிட்டு அப்போது 3 ரூபாய், 300 ரூபாய், 250 இந்த மாதிரி காசு கொடுக்குறாரு. அந்த காசு வீடு வாடகை, வீட்டு சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு. நான் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் இறந்துட்டாரு. பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்பி கற்றுக் கொடுத்து. நன்றி, வணக்கம்.
சார், உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் சார். உங்கள் மனைவி, பிள்ளைகள், எத்தனை பசங்க உங்களுக்கு? அவங்க தான் உங்கள் மனைவியா? அதை பற்றி சொல்லுங்கள். மனைவி பேர் என்ன, பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள் சார். உங்கள் பசங்க பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் இறந்துட்டு சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு.
ஐயோ, இறந்துட்டாரு. என்ன வயசு சார்? எப்படி இறந்தார்?
சின்ன வயசுலேயே அவருக்கு நோய் வந்து இறந்துட்டார். சின்ன வயசுல ஒரு 5-6 வயசுல.
ஓ.
அப்புறம் பொண்ணு நல்லா இருக்குது. பொண்ணுன்னு வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பி கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ண இடத்துல கூட நல்லா இல்லை, மாப்பிள்ளை நல்லா இல்லை.
ம்.
மாப்பிள்ளை ஃபேமிலி ரொம்ப கஷ்டமான, ரொம்ப மோசமான ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் கற்றுக் கொடுத்தா அந்த பொண்ணு மறுபடியும் வராமல் அப்பா அம்மா பேர் போவோம்னு சொல்லி அங்கே இருக்கு. இன்னி கூட அங்கே இருக்குது.
மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்குது.
மாப்பிள்ளை வீடு இருக்குது. மாப்பிள்ளை ஒரு நாள் கூட 10 ரூபாய் கொடுத்து சாப்பாடு போடல. நான் தான் சாப்பாடு அனுப்புகிறேன், நான் தான் துட்டு அனுப்புகிறேன். அவர் மாப்பிள்ளை 10 வருஷமாக கட்டிட்டு இருக்காரு. வெளியில கூட வர முடியல, குளிக்கவே இல்லை, குளிக்கவே இல்லை, பல்லு தேக்கவே இல்லை.
10 வருஷமா என்ன பண்ணுறாரு?
என்ன பண்ணுற? சாப்பிட்றது போகிறதுக்கு பண்டு பாடுறதுக்கு சார். அது என்னன்னா நான் இப்படி நான் என் பொண்ணு கஷ்டப்பட்டு யாருக்கே இல்லை, ஒன்றும் இல்லை.
எந்த வேலைக்கும் போகிறதில்ல, வீட்டிலே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி இருக்காரா?
பார்த்தோம், சாப்பிட்றோம், பார்த்தோம், குளிக்கிறதே இல்லை, சாப்பிட்றதே இல்லை. இப்படி நான் என் பொண்ணு கஷ்டப்படுறது. அந்த அதே எங்கள் ஊரில் குண்டூர் பக்கம் மாச்சாரில்,
எந்த ஊரில் சார் கட்டி கொடுத்துருக்கீங்க? இங்கே பக்கத்தில் தான்,
குண்டூர் பக்கம் மாச்சாரில் கட்டி கொடுத்தா அந்த மோசமான குடும்பம்.
ஆந்திரா தான் இல்லையா?
அந்த குடும்பம் யாருக்கு இருக்கக்கூடாது, யாருக்கு வரக்கூடாது, ஆண்டவா அந்த மாதிரி குடும்பம். இது மேட்டர் சார். ఇప్పుడు அந்த குடும்பம் ఇప్పుడు என்ன பொண்ணு வந்து சொல்கிறேன்னா, నేను அவர்னு விட்டு வந்துச்சுன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த ஊரில் சித்தப்பா பெரியப்பா அண்ணா தம்பி நிறைய பேர் இருக்காரு. இது வீட்டுக்காரனை விட்டு வந்துச்சேன்னு சொல்லும், நான் உயிர் போயின்னு படுறேன், நான் அங்கே இருக்கிறேன்னு. அது 35 வருஷம் 40 வருஷம் அங்கே இருக்கிறேன், அங்கே இருக்குது சார். நான் தான் துட்டு அனுப்புகிறேன், நான் தான் கஷ்டப்படுறேன். யாருக்கு கை கட்டவும் யாருக்கு பிக்சருக்கு வந்து பொண்ணு நானே துட்டு அனுப்பிட்டேன். நேற்று ஒரு அனுப்பிட்டேன் சார். இந்த கை இந்த காலு கை படலதுன்னா இங்கே நான் உயிர் இருக்கிற மாதிரி நான் அனுப்புவேன் சார். இப்போ நான் என்ன பண்ணுறது சார்? ஒன்றும் புரியல ஐயா, ரொம்ப கஷ்டம் சார் எனக்கு. இது சம்சாரம்.
இந்த அம்மா சம்சாரம். பையன் இல்லை.
அவங்க பேர் சார்? உங்கள் மனைவி பேர் சார்? சம்சாரம் பேர் கொண்டம்மா.
கொண்டம்மா. என் சம்சாரம் பேர் கொண்டம்மா.
உங்கள் மகள் பேர் சார்?
எங்கள் மகள் பேர் லக்ஷ்மி.
லட்சுமி.
என் பையன் பேர் இல்லை, இறந்துட்டார், போய் என் பேர் போயிடுச்சு, அது சொல்ல முடியாது.
பேர மகளுக்கு, உங்கள் மகளுக்கு பேரங்க இருக்காங்க.
என் மகளுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், பேரா பேத்தி.
ஓ.
சின்ன இந்த பேத்தி இப்படி பேரனை இப்படி விட்டு என் மாப்பிள்ளை போயிட்டார்.
ம்.
சோறு போடாம துட்டு கொடுக்காம அவர் ஃபேமிலியை பார்த்து என் பொண்ணுன்னு என் பேரா பேத்தினி பார்க்கவே இல்லை. அவர் ரெண்டு பேர் படிக்க வச்சுட்டு காலேஜுக்கு அனுப்பிட்டு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு, ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டு பேத்தி பெங்களூர் ஹைதராபாத் ஜாபு, பேரனு பெங்களூரில் ஜாபு. என் பேரன் அவருன்னு சின்ன குழந்தை அப்படி பேரனை எடுத்து வந்தா பேத்தினை எடுத்து வந்தா அந்த ரெண்டு பேரே எனக்கு உயிர். அந்த ரெண்டு பேரும் நானும் நான் சம்சாரம் பண்ணா ரெண்டு பேருக்கு ரொம்ப உயிர், ரொம்ப பாசம். నాకు வயிற்றுல வந்து சின்ன பசங்க கூட அந்த மாதிரி பாசம் இருக்காது, அந்த மாதிரி பாசம். அடுக்கடுக்கு ஃபோன் பண்ணுறோம், அடுக்கடுக்கு சாப்பிட்றியா, ஏட்ட எப்படி இருக்கு, என்ன இருக்கு, அந்த நோயை ஒன்றும் பண்ண முடியாது అని ரொம்ப கேட்குறேன் சார். నాకు இந்த ரெண்டு பேர் போதும் இந்த ஜலமத்துக்கு ஐயா. இந்த வணக்கம் ஐயா, கட் பண்ணுங்க.
என்ன
బాగా చెప్పింది మంచిగా చూసుకున్నాడు వెంగళరావు అది ఇది.
உங்க பேர் என்னம்மா? உங்களை பத்தி சொல்லுங்க.
నా పేరు చినకొండమ్మ.
ఈయన నా భర్త.
தெலுங்குல சொல்லுங்க.
ఉండు బాబు, ఉండు.
వెంగళరావు నా భర్త. బాగున్నప్పుడు బయట చేసి నాకు అన్నం బాగానే పెట్టాడు. ఇప్పుడు కాళ్ళు కయ్య వర్ల.
சென்னையில வந்து இருந்தீங்களா நீங்களும்?
40 వర్షం ఇప్పుడు.
40 வருஷம் நீங்களும் சென்னையில தான் இருந்தீங்க. அங்க சொந்த வீடா வாடகை வீடுங்க?
బాడిగీడు ఇల్లే బాడిగీడు.
சொந்த வீடு, ஓன் வீடு, வாடகை வீடு தான்.
వాడు
இப்போ என்ன மாதிரி கஷ்டம் இருக்குமா உங்களுக்கு? என்ன
ఇదే కాలు కయ్య ఒడిచిపోయచ్చా, ఇంకా అందుట్లో యారు సాపాడు పోడేది.
ம். நீங்களும் ஏதாவது வேலைக்கு போயின்னு இருந்தீங்களா சென்னையில், மெட்ராஸ்ல? நீங்க ஏதாவது வேலைக்கு போனீங்களா? சார் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தார் இல்லையா?
యారు
சரி.
சார் அது ஏச்சு சார், இது விட்டுப்பட்டு சார்.
ஆ, சரி சரி சரி.
நீங்கள் உட்காருங்க, நீங்கள் அதை கட் பண்ணு.
ஆ சார், உங்களோட பேரன் பேத்தி இருக்காங்கல்ல, அவங்க எதுவும் உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லையா?
அவருக்கு பசங்களும் ஃபேமிலி இருக்கார், அவரு ஜாப் பண்ணுறாரு. உதவி நேற்று கூட ஒரு 5000 அனுப்பிச்சு பேத்தி, அது கொஞ்சம் கொஞ்சம் அனுப்புகிறேன். அவருக்கு ஃபேமிலி இருக்கார் சார்.
சரி சார். அவங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு, பேரன் பேத்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. சாஃப்ட்வேரில் இருக்காங்களா சார்? என்ன வேலை செய்கிறாங்க அவங்க? உங்கள் பேரன் என்ன வேலை செய்கிறார் பெங்களூரில்?
Sir software engineer.
Software engineer. Okay. பேத்தி சார்? பேத்தி என்ன வேலை செய்கிறாங்க?
Software engineer.
அவங்களும் சாஃப்ட்வேர். அவங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க. சரி சார். ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. சரிங்க சார், சரி. வடிவேல் சார் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்காரா சார்? சினிமா வாய்ப்பு கொடுக்கறத தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரா சார்?
Vadivelu sir.
Vadivelu sir பற்றி எதனா கொடுக்குறாரா, எதனா வாய்ப்பு கொடுத்தாரா, எதனா காசு கொடுக்குறாரா, நல்லா பேசுகிறாரா, எதனா வீடு வாசலை வாங்கி கொடுத்தாரா, எதனா துட்டு கொடுத்துச்சா, அதெல்லாம் கேட்காது, வேண்டாம்.
வேண்டாம்.
அவருக்கு ஏனுமன்னா கொடுக்கும், நம்ம கேட்டுச்சேன்னு கொடுக்க மாட்டான், யாரும் கொடுக்க மாட்டான். அந்த கொடுத்த ஆளு அவருக்கு ரொம்ப மனசு இருக்கணும். அந்த மனசு இருக்கிற ஆள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காரு.
ம் ம்
அவரு சொல்ல அவரு கொடுக்கல, இவரு கொடுக்கல, இவருமே தப்பு அவருமே தப்பு தேவையில்லை, இது தேவையில்லை, யாரும் கொடுக்க வேண்டாம்.
ம் ஆ
இப்போ குடிச்ச ஆளு தமிழ்நாடு நிறைய பேர் பணக்காரர் இருக்காரு.
ஆ ஆ ஆ
அந்த பணக்கார மனசு வச்சு நம்ம கொடுக்கணும். இது நன்றி வணக்கம். எல்லாரும் கேட்டுட்டான், எல்லாரும் கொடுக்கவே மாட்டான். அந்த அம்மா ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்,
ஆ
அந்த ரெண்டு வார்த்தை பேசுகிற போது என்ன வார்த்தைன்னா அண்ணா ஏய் எட்ரா ఈయన నా భర్త చెప్పను ఇదా బాబు ఉండు யாரும் எனக்கு என் வீட்டுக்காருக்கு இருக்குது சாப்பாடு போடுறாரு అని அவருக்கு தமிழ் வர்றது.
சரி.
அந்த நம்ம பேசுறது கேள்வி நான் கேட்குறேன். நன்றி ஐயா, வணக்கம். கட் பண்ணு.
நீங்கள் கிறிஸ்டினா சார்? நீங்கள் எப்போ கன்வெர்ட் ஆனீங்க?
கிறிஸ்டினுக்கு மாறிடுச்சு.
எப்போ மாறினீங்க சார்?
30 வருஷம் ஆயிடுச்சு.
அது என்ன காரணம் சார்? எப்போ இந்து வந்து கிறிஸ்டினா மாறிட்டீங்க?
உட்காருங்க.
அது அந்த கதையை சொல்லுங்க சார். எப்படி மாறினீங்க, ஏன் மாறினீங்க?
నాకు உடம்பு சரியில்லப்பா.
நான் இயேசு பிரபு மாதிரி மாறிச்சு. இயேசு பிரபு இதில் மாறிச்சு. அப்போ மாறினப்போ தான் நான் மெட்ராஸுக்கு போயிட்டு பயிற்சி பண்ண முடியல, பண்ண முடியும் முடியல.
ஓ
அந்த ஏசப்பனை எப்போ கும்மிடி ஏசப்பா சர்ச்சுக்கு எப்போ போகிறோ அப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சோறு கிடச்சிருக்கு. அதே ఈ தமிழ மக்களுக்கு எல்லா மக்களுக்கு நான் ఈ షూటింగ్ பண்ணி நான் எல்லாரும் சிரிக்கி வச்சிட்டேன். மறுபடி இந்த கை கால் வந்துச்சோ வரலேதோ நான் மெட்ராஸுக்கு வந்து இந்த தமிழ்நாடு காமெடி பண்ணி இந்த மக்களுக்கு காமெடி காட்டல ஒரு எண்ணம் இருக்கு.
ம்
அது என்ன, அது ஆண்டவ கொடுக்குறாரோ கொடுக்குறதோ, நான் இந்த மக்கள் மறுபடியும் வந்து சிரிக்க வைக்கணும். நாங்க வெங்கல்ராவ், நான் ஆண்டவன் கொடுத்துச்சுன்னா மறுபடியும் தப்பு கண்டிப்பா வரும். நன்றி நன்றி தமிழ்நாடு மக்களுக்கு நன்றி.
வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் நீங்கள் நடிக்க வருவீங்க? வருவீங்க.
ஐயா இந்த தமிழ்நாடு மக்களை முன்னாடி நான் ரெடி ஆயிட்டா. தமிழ்நாடு மக்களை முன்னாடி நான் காமெடி பண்ணணும். எங்கள் வாய்ப்பு கொடுங்க சார், எங்கள் வாய்ப்பு கொடுங்க, நான் பண்ணுறேன், நோ ப்ராப்ளம் சார், என் நம்பி கொடுங்க. அது கேட்குறேன், நான் கேட்குறேன்.
Vadivel சார் தான்றதில்ல, யார் கூட வேணாலும் சேர்ந்து நடிக்க தயாராக இருக்கீங்க இல்லையா?
யாரு கூட நான் தமிழ்நாட்டில் யாரை கூட நடிக்கிறேன் போல எங்கள் உயிர் இருக்கிறனால இந்த என் ஃபேமிலி சோறு போடலவன் என்ன இருக்கு. என்னை காப்பாற்றுக்கோங்க, என்னை காப்பாற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நீங்கள் சென்னைக்கு சினிமா நடிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் கன்வெர்ட் ஆகிட்டீங்க, கிறிஸ்டினா மாறிட்டீங்க இல்லையா சார்?
ஆமாம் சார்.
உங்களை ரொம்ப ஃபேமஸான இது வந்து அந்த தலையில் கையை வச்சா கடிக்கிறது, கையில் எடுத்தாங்க, அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப இன்னைக்கு வரையும் ரசித்து பார்க்க முடியுது சார். அந்த மாதிரிலாம் எப்படி சார் கிரியேட் பண்ணுறீங்க? நீங்களா யோசிச்சு தான், இல்லை வடிவேல் சார் சொல்லுவாரா, இல்லை டைரக்டர் சொல்லுவாரா? அந்த மாதிரி காமெடியெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணீங்க? உங்கள் அம்மா பழசு உங்கள்
கட் கட்டு கட் பண்ணுங்க.
சார், அது ஒரு வடிவேல் சார் கூட ஒரு டைலாக்ஸ் வரும்ல, ஒரு நாயை நீங்களே நாயை செட் பண்ணி நாயை கடிக்க வச்சு ஊசி போடுறதுக்கு கூட்டு வருவாங்க. ஊசி போட்டு உங்கள் அம்மா பழசு, உங்கள் அப்பா பழசு,
சூட்டு பண்ணுங்க,
பசங்களும் பழசு, எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடலாமா?
நீ சூடு பண்ணுங்க. மேல ஒரு கேள்வி ரே போகிறதே போகிற அந்த நாயின்னு சூ அன்னு ஒரு வார்த்தை சொல்லி போகிறான்னா அது சூ ஒன்றா கடிக்கிறது. அது கடிச்சது நான் டாக்டரு. எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கே. எங்கள் அப்பா பழசு, எங்கள் அம்மா பழசு, எங்கள் பசங்களும் பழசு, எங்கள் பொண்டாட்டி பழசு, நீயும் பழசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா? வா டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா மூளை கழுவி எஸ்எம்எஸ் போடும், பேசாம இரு, கட் பண்ணு.
செம்ம காமெடி சார் அதெல்லாம்.
ஆ
ఇప్పుడు తుప్పాలుగా.
சி ఎంత తప్పు చేత வந்துச்சு. ஆந்திரா பேசு, ஆந்திரா வார்த்தை தமிழ் தெலுங்குல பேசு. கட் பண்ணு சார். ராஜா நான் இப்போ போ போ பேசுறது தப்பு, பேசுறது வாய்ப்பு இல்லை, கத்துறது தப்பு, கத்துறது போ சாவு போவு నువ్వు నాశనం అవ్వు ఎప్పుడు కట్టవు.
இவர் யாரு சார்? இவர் யாரு? இவர் யார்? அந்த போட்டோவில் இருக்கிறவர் யாரு?
రాజేష్ అన్నయ్య అంటే ఎవరు అని అడుగుతున్నాడు.
என் பேரன்.
இவர் தான் உங்க பேரனா?
ஆமாம்.
உங்க போட்டோ எடுத்துக்கலாமா சார்? அது இவங்க
అమ్మ.
ஆ எது
உங்க மனைவி தானே? ஒய்ஃபு
వైఫ్.
அது பாரு, உள்ள உள்ள போ, உள்ள உள்ள போ, உள்ள உள்ள உள்ளடி.
உள்ளையா?
ஆ உள்ள போ.
இதுதான் பேரன் பேத்தியா?
ஆ உள்ள போங்க.
పేతి.
పసంగ్
அம்மாவா?
వాళ్ళమ్మ.
இவங்க தான் அம்மாவா?
மம்மி.
இவங்க மம்மி.
ம்.
ஏ லைட்டு
லைட்டு போடுங்க சார், லைட்டு போடுங்க.
இங்கே இல்லை, உள்ள
வெங்கல் ராவ் சாரோட பேத்தி இவங்க.
உள்ள போ. இந்த பக்கம் திருப்பு. மேலே மேலே பாரு, மேலே சில்லு.
இவர் யாருமா? பேரனா? பேரன் கூட அவரோட தலையில் கை வச்சிருக்காரு பாருங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க யாருன்னா வெங்கல்ராவ் சாரோட மகள், மருமகன் மற்றும் பேத்தி. மாப்பிள்ளை பேர் என்ன சார்?
సుదర్శనం.
சுதர்சனா. இவங்களும் கிறிஸ்டினா இந்துவா மாதிரி? இவங்களும் கிறிஸ்டின் தான்.
Vadivelu சார் காமெடியில் தலைமையில் கை வச்சு ஒரு காமெடி.
ஆமாம், நான் சும்மா நான் வைக்கட்டுமா சார்?
தலைமையில் கை வச்சா ஆ ஆறு அவர் ஐயோ ஐயோ ஆ ஆ ஆ உட்காரு, ஆ உட்காரு.
நான் சும்மா கை வைக்கிறேன், நீங்கள் அதை ரியாக்ட் பண்ணுங்க.
அப்பா இந்த மலை குரங்கு மேலே கை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த ஐயா. நீ கை வை.
நான் கை வைக்கிட்டேன்.
மறுபடியும் வரக்கூடாது. அந்த காமெடி கூட பெருசாக போகலாம்.
நல்லா எக்ஸ்ட்ரானரி காமெடி. இது எப்படி சார் கிரியேட் ஆச்சு? நீங்கள் யோசிச்சுதா, vadivelu சார் யோசிச்சுதா, டைரக்டர்?
அதான் டைரக்டர் வடிவேலுன்னா காமெடி ரெடி வரி சொல்லும்.
ம். நீங்கள் கூட ஏதாவது சஜஷன் சொல்லுவீங்களா? நீங்களும் ஐடியா சொல்லுவீங்களா ஏதாவது காமெடி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்?
நான் சொல்கிறதே இல்லை, அங்கே டைரக்டரு வடிவேல் சார்
அவங்க சொல்கிறத பண்ணிட்டு வந்துடுவீங்க, அவ்வளோதான்.
அவர் சொல்கிறது பண்ணுறது. நம்ம பண்ணச்சே நம்ம அவுட் ஆகும் பண்ணக்கூடாது.
நீங்கள் டிஸ்கஷன்லாம் போய் உட்கார மாட்டீங்களா சார்? டிஸ்கஷன்லாம் நீங்கள் போக மாட்டீங்க அப்படியா?
டிஸ்கஷனுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
பாட்டுக்கு போயிட்டு பண்ணுறது. தேங்காய் சீனு ஒரு சீனுக்கு தேங்காயா 5 ரூபாய் நிப்பாட்டு.
எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதை கொஞ்சம் சொல்லி காட்டு சார் அந்த டைலாக் எல்லாம். 6 ரூபாய், அந்த மலை குரங்கு 6 ரூபாய்க்கு அதே மறுபடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அதெல்லாம் சொல்லுங்களேன். ஆ.
4 ரூபாய் இல்லை சார், மேலே வா சார், கீழே போகிற இதான் ஓகே ஸ்டார்ட் பண்ணு.
தேங்காய் வந்து 4 ரூபாய்.
வாங்க சார்ன்னு சொல்லு.
வாங்க சார்,
வாங்க சார், வாங்க சார்.
வாங்க சார், வாங்க சார்.
வணக்கம். ఈ தேங்காய் நான் வேறு போயா.
வணக்கம் சுவாமி.
ఈ தேங்காய் எவ்வளோ நான் கேட்டேன் ஐயா, நீ கேட்க வேண்டாம் ஐயா.
ஆ சரி சரி, Okay okay okay.
చిన్నగా చెప్పరాట.
நான் எனக்கு நான் உடம்பு சரியில்லை, நீ கம்முன்னு உண்டு ఒక டைலாகே మాట్లాడలేకపోయావు சார். வாங்க சார் வாங்க.
ஆ
இருங்க. அப்போ நான் வணக்கம் சார், தேங்காய் எவ்வளோ? உனக்கு தேவையில்லை எனக்கு தேவை 5 ரூபாய். நான் அப்படி பேச சார். சார் வாங்க சார்.
ஆ
வந்து
வாங்க சார், வணக்கம் சுவாமி.
வணக்கம் சார், இது தேங்காய் எவ்வளோ சார்?
6 ரூபாய்.
ஆஹா, அவ்வளோ தூரம் போகுதா? 4 ரூபாய்.
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், 6 ரூபாய்.
நான் 1 ரூபாய் கம்மி பண்ணிச்சேன்னு 1 ரூபாய் மேலே போடணும். நீ
ஆ ஆ ஆ ஆ
கட் பண்ணாதான் வேறு.
ஆ இல்லை, அந்த டைலாக் மட்டும் சொல்லுங்கள் சார் போதும். உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், 6 ரூபாய் அப்படின்னு அதை மட்டும் சொல்லுங்கள் போதும் சார்.
அதான் சார் கடைசி. அச்சாப்பா உனக்கு தேவை எனக்கு தேவையில்ல 6 ரூபாய். அந்த மாதிரி காமெடி சார் அது.
Okay sir, okay. அந்த 2000 ரூபாய் நீ 2.50 நானும் 2.50, ஆக மொத்தம் 8.50.
அது சொன்னான் 10 ரூபாய்.
சே சார்.
எனக்கே 2.50, அவருக்கு 2.50, இவருக்கு 2.50, எனக்கே 2.50, ஆக மொத்தம் 10 ரூபாய். அட்ரா மாப்பிள்ள சேர்த்து சேர்த்து.
சார், உங்களுக்கு வடிவேல் சார் நல்லா க்ளோஸ், அது தெரியும். அவரை தவிர வேறு எந்த நடிகர்கள்லாம் உங்களுக்கு நல்லா பழக்கம், க்ளோஸாக இருக்கீங்க தமிழ்?
எனக்கு எந்த நடிகர்னா எல்லாரும் நடிகர்கள் எனக்கு தேவை. rajini சார் எனக்கு தெரியும், கமலஹாசன் சார் எனக்கு தெரியும், கார்த்திக் சார் எனக்கு தெரியும், சத்யராஜ் சார் எனக்கு தெரியும்,
அவங்க கூட நீங்கள் ஃபைட் பண்ணியிருக்கீங்க இல்லையா
இப்போ சார் எனக்கு தெரியும், இப்படி ராம்கி தெரியும், நிறைய பேர் இப்போ சூர்யா சார், இப்படி கார்த்திக் சார், நிறைய பேர் தெரியும். இவர் நல்லாளு, அவர் நல்ல இல்லை, அவர் தரம் பண்ணும், இவர் தரம் பண்ண மாட்டார் அப்படி சொல்லக்கூடாது சார். எல்லாரும் தேவை. எல்லாருக்கிட்ட நான் போயிட்டு பண்ணிட்டேன். நன்றி சார், வணக்கம் சார்.
சார்? உங்களுக்கு எந்தெந்த ஹீரோ பிடிக்கும், எந்தெந்த காமெடி நடிகர்கள் பிடிக்கும்னு சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு ஹீரோలు, தெலுங்கு ஹீரோలు, கன்னடம் ஹீரோలు, மலையாளம், ஒரிசா, பெங்காலி, ஹிந்தி, இங்கிலீஷ் ஹீரோలు எல்லாரும் எனக்கு பிடிக்கும். இவரு నాకు பிடிக்கும், அவரை பிடிக்காது அது நான் சொல்ல முடியாது. எல்லாம் எனக்கு உயிர், எல்லாம் எனக்கு சொந்தம் பந்தம் பாசம். இதில் நான் பிரித்து பிரிஞ்சு அவர் நல்லா ஹீரோ, அவர் நான் இருக்கு நல்லா பிடிக்கும், இவர் பிடிக்காதுன்னு நான் சொல்ல முடியாது. நான் சொன்னால் நான் உருப்பட மாட்டேன். நன்றி, வணக்கம் ஐயா. சொந்தம் இது தமிழ்நாடு இருக்கிற ஆள் நல்லா அக்கா, தங்கச்சி, அண்ணா, தம்பி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அந்த நான் எனக்கு சொந்தம். அந்த தமிழ்நாடு எனக்கு சொந்தம். நன்றி, வணக்கம். என் பேர் வெங்கல்ராவ். வடிவேலுன்னு கூட ரொம்ப காமெடி பண்ணுறா. அந்த காமெடியிலேருந்து எல்லாம் பார்த்தாச்சு. மறுபடி பாருங்க, என்னை விடாத, என்னை கை விடாத, என்னை விட்டு போ, மறந்து போவாத.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுக்கு அந்த இது பார்த்தாங்களா சார், நடிக்க வரும்போது நீங்கள் தெலுங்கு தமிழ் ஏதாவது வேறுபாடு பார்த்தாங்களா தமிழ் சினிமாவில்? அந்த மாதிரி உங்களை ஏதாவது ஒதுக்கி வச்சது அப்படி?
நான் முதல்ல முதல்ல காமெடிக்கு என்ட்ரு ஆகிட்டேன். அப்படி மக்கள் சொல்கிறது என்ன, நீ தமிழ் தெலுங்கு கலந்து பேசுகிற, ஒன்றும் புரியலன்னு சொல்கிறது. அப்போது டைரக்டர் சொன்னார், டைரக்டர்లు ஹீரோలు எல்லாம் சொன்னார், vadivelu சார் கூட சொன்னார், அந்த தமிழ் தெலுங்கு பேசிச்சேன்னா எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அதுதான் ஒரு காமெடி நல்லா இருக்கேன்னு சொல்லி அவர் சொன்னார்.
vadivelu சாரே சொன்னார்.
vadivelu சார் சொன்னார், இது தமிழ் மக்கள் சொன்னார், டைரக்டரே சொன்னார், அந்த தெலுங்கு தமிழ் பேசுகிற சூப்பர் இருக்கு, இவர் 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 பாணி அதே அப்படி விடுங்கன்னு சொன்னார் அந்த டைரக்டரு. அந்த vadivelu ஐயா, நீ உனக்கு என்ன வருமோ அதே பேசுங்க, அந்த பாணியிலே பேசுங்கன்னு சொல்லி என்னை விட்டார். அதே பாணியில இது வரைக்கும் வந்துட்டார் சார். இருக்கிறனாலும் ఇప్పుడు காలు கை இந்த மாதிரி வாய் ఇప్పుడు அவர்தானே நான் எதிர்பார்க்கல. தமிழோட மக்களுக்கு சொல்கிறேன், இந்த கை காலு வாய் ఇప్పుడు அவர்தான் நான் எதிரே பார்க்கல. என் குடும்பம் இப்படி என்னால் நல்லாவும் என்னால் சரியாகவும் எனக்கே புரியல. என்ன நான் கஷ்டப்படுறேன். நான் உட்கார முடியல, நைட்டு பகல் இந்த கட்டிலே உட்கார முடியல. எத்தனை நாள் உட்கார முடியும்? அந்த ஆண்டவருக்கு எப்போ மனசு வருவோம், எப்போ கணிக்கிற வருவோம், எப்போ காப்பாற்றி விடுவோம், எப்போ என்ன என் மனசு என் உடம்பு தொட்டுவோம், அவர் எப்போ நన్ను எனக்கு தீவிர பண்ணுவோம். அந்த தீவிரம் பண்ணி அவர் என்ன என்ன நடக்க வைக்கிறாரோ, என்ன என்ன நடக்க வைக்கி நான் பிரஜல்ல இந்த மக்களை முன்னாடி எப்படி நடக்க வைக்கிறாரோ எப்படி பண்ணுறாரோ எனக்கு புரியல. ஆண்டவா ஆண்டவா என்ன வாங்க ஐயா வாங்க ஐயா, என்னை முட்டுக்கோ ஐயா, என்னை பட்டுக்கோ ஐயா, என்னை தொட்டையா, என்னை தொட்டையா, எனக்கு உயிர் கூட ஐயா, என்ன இந்த எனக்கு கை கால் சரி பண்ணுங்க ஐயா, எனக்கு நடக்க வைக்க ஐயா, என்னை காப்பாத்துங்க ஐயா, நன்றி ஐயா, வணக்கம் ஐயா. எப்போ வர ஐயா, ஏ நாள் வர, என்னைக்கு வர ஐயா, என்னைக்கு வர ஐயா, ஏ கண்ட ஏ ஏ ஏ ஏ நிமிஷம் வர ஐயா, ஏ நிமிஷம் காப்பாடுற ஐயா, ஏ என்ன நான் ஏந்திரி உட்காரு, நான் மக்களை முன்னாடி நடக்கவே ஐயா, நடக்கணும் ஐயா, நான் நடக்கணும் ஐயா, நான் நடக்கணும் ஐயா, எனக்கு உயிர் கொடுங்க ஐயா, எனக்கு ஓப்பி கொடுங்க ஐயா, எனக்கு சக்தி கொடுங்க ஐயா, எனக்கு பலம் கொடு ஐயா, எனக்கு எனக்கு என்னை தீவிரம் பண்ணுங்க ஐயா, நன்றி ஐயா, வணக்கம் ஐயா. நான் எதுவும் தப்புன்னா క్షమించయ్యా.
நன்றி ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்களுக்கு ஒன்று உடம்புக்கு என்ன பண்ணுது சார் இப்போ?
திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுது, ஒரு மைக்கு வந்துச்சு. மைக்கு எப்படி வந்துச்சுன்னா கை காலு நடக்க முடியல.
ம்.
என்னடா இப்படி ஆயிடுச்சு உடம்பு, எப்படி சுத்த முடியல. ஆஹா, ஏது வந்ததுன்னா சரி ஆந்திரா போகலாம்னு சொல்லி ஆந்திரா புறப்பாடி வந்துட்டா. ஆந்திரா வந்தா, ஆந்திரா வந்து ஒரு நாளில் நிற்கவே முடியல. 4-5 பேர் பிடிக்கிறாரு, அப்படியே கீழே இறங்குற, அப்படியே கட்டில் உட்கார வச்சாரு. பாத்ரூம் கூட போகல, ஒன்று கூட போக முடியல. விஜயவாடா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுச்சு. அங்கே டாக்டர் என்ன சொன்னாதான், இது மெதரில் சின்ன மெதரை பெரிய மெதரை இருக்கு, அந்த மெதரில் சின்ன கட்டெல்லாம் வந்துச்சு, 6-7 எக்ஸரில் எடுத்தாச்சு.
ம்.
அப்போ ஒரு வாரத்துக்கே 1 லட்சம் துட்டு செலவாச்சு.
ம்.
இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குதுன்னா ஹாஸ்பிட்டல் நீ ரெண்டு கட்ட முடியாது, டெய்லி 20,000 வருது, பாப்பா நீ கஷ்டப்படுறான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டார் சார். நான் வாய் பேச முடியல, கட் பண்ணுங்க.